மயிலாடுதுறையில் சாராய விற்பனையை தட்டிக் கேட்ட ஹரிஷ், ஹரிசக்தி ஆகிய 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதால் பரபரப்பு. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக கைது செய்யப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். நடுவண் இடைநிலை கல்வி வாரியம் நடத்தும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. பிரான்ஸ், அமெரிக்கா நாடுகளில் மேற்கொண்ட 5 நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இந்தியா திரும்பினார் பிரதமர் மோடி. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 800 ரூபாய் குறைந்து 63,120 ரூபாய்க்கு விற்பனை. டெல்லியின் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்து பாஜக தேசிய தலைமை இன்று ஆலோசிக்க உள்ளதாக தகவல். 17 ஆண்டுகளுக்கு பிறகு காலாண்டு வருவாயில் 262 கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டி BSNL நிறுவனம் சாதனை. வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வழக்கத்தை விட பனிமூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலன் மூலம் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு அழைத்து வர நாசா திட்டம். அமெரிக்க இராணுவத்தில் ஆண் பெண் அல்லாத மாற்று பாலினத்தவரை நியமனம் செய்ய தடை விதித்தார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.